நெல்லை பேட்டையில் பள்ளிவாசலில் திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் எம் ஜான்சி ராணிக்கு வாக்குகள் சேகரித்த அதிமுக நிர்வாகிகள். திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளராக போட்டியிடுபவர் எம் ஜான்சி ராணி. இவருக்கு ஆதரவாக திருநெல்வேலி மாநகராட்சி 20வது வார்டுக்கு உட்பட்ட பேட்டை மகுதும் ஞானியார் பள்ளிவாசலில் வெள்ளிக்கிழமை ஜும்மா சிறப்பு தொழுகையை முடித்துவிட்டு வெளியே வந்தவர்களிடம் 20வது வார்டு அதிமுக செயலாளர் அமீர் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மீரான் சாகுல், பொட்டு சாகுல், பாய் சாகுல், மீரான் மைதீன், அப்துல் ரசாக் ஆகிய அதிமுக நிர்வாகிகளும் அதிமுகவின் துணை அணிகளைச் சேர்ந்த மற்ற நிர்வாகிகளும் தோழமை கட்சியான SDPI கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளும் என பலரும் கலந்து கொண்டனர்.